எல்லோருக்கும் வணக்கம். சத்யா ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் அனைவருக்கும் வீட்டு மனை திட்டம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஸ்கீம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அஹ், முன்பணம் இல்லாம மாத தவணையில வீட்டு மனைகள். ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னா, திருவள்ளூர் அடுத்து திருவாலங்காடு ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர்லயே நம்ம சைட் இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டில மாத மாதம் மாதம் பாத்தீங்கன்னா ஒரு குலுக்கலும் நடைபெறுது. கிட்டத்தட்ட பத்தொன்பது மாசம் குலுக்கல் அஹ், முடிஞ்சு நம்ம வெற்றிகரமா அதை நம்ம முடிச்சிருக்கோம். இன்னைக்கு இருபதாவது மாசம் குலுக்கல் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். போன மாதம் பாத்தீங்கன்னா முதல் பரிசு லேண்ட் ஆகவும், ரெண்டாவது பரிசு இருபது கிராம் கோல்டு காயினாகவும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதம் பாத்தீங்கன்னா முதல் பரிசு லேண்ட் ஆகவும், ரெண்டாவது பரிசு இருபத்தி ஒரு கிராம் கோல்டு காயின் கஸ்டமருக்கு நம்ம கொடுக்க போறோம். சோ யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்கலாம் வாங்க. Token number one eighty. கஸ்டமரோட பேரு கார்த்தி. அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து வின் பண்ணிருக்காங்க, lander. Token number one twenty four. Customer பேர் வந்து ஆயிஷா. அவங்க வந்து twenty one gram gold coin வந்து வின் பண்ணிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நீங்களுமே மாதம் முன்பணம் இல்லாம மாதம் ஐயாயிரம் ரூபாய் ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ஃபியூச்சர் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சத்யா ப்ராப்பர்ட்டிஸ் மூலியமா கிடைக்கும். நன்றி, வணக்கம்.